Welcome to the Human Expert Tamil. I am Rajkumar Pandian, psychological counsellor. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? Yes. So as per the schedule பண்ணி இன்றைக்கு ரிலேஷன்ஷிப் சைக்காலஜி ஷோ நான் பார்க்க போகிறோம். Let us see today. Foreign life is a relationship. ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை என்பது திருமணத்தை முறிக்குமா? ஒரு கம்யூனிகேஷன் கேப்பை வந்து க்ரியேட் பண்ணி, you know நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த விஷயத்தை அவங்க புரிஞ்சிக்காமல் அவங்க வேறு ஏதாவது செஞ்சு அது மூலமாக நம்ம ப்ரெஷர் ஆகி you know இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா? இல்லை ஒரு வேளை வந்து லாங் டைமாக இருந்தாலும் you know long distance இருந்தாலும் கூட ஒரு பாண்டிங் அப்படிங்கிறது க்ரியேட் ஆகுமா? இது இது மூலமாக மிஸ்ஸிங் ஃபீலிங் க்ரியேட் ஆகி ஒரு பாண்டிங் க்ரியேட் ஆகுமா? என்ன நடக்கும்? அதே மாதிரி அது நடந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Okay, let us go for it. The first, it will stimulate the insecurity. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்செக்யூரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு உணர்வு என்பது கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். வெளிநாடு வாழ்க்கைன்னு சொன்னாலே இந்த ஒரு பிரச்சனைங்கிறதுக்கு ஒரு பக்கம் வந்து நீங்கள் வந்து இன்செக்யூரிட்டி மூலமாக ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ வர்ற மாதிரி சில சந்தேகப்பட்டு பேசுகிற மாதிரியான விஷயங்கள் என்பது நடக்கலாம். அதே மாதிரி அவங்க இன்செக்யூரிட்டி மூலமாக வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா எமோஷனல் ரொம்ப இம்பேலன்ஸ் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அந்த காசை வச்சுக்கிட்டு அந்த காசை வந்து இம்பேலன்ஸாக செலவு பண்ணி அதிகமாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறது, தேவையில்லாத விஷயங்களுக்காக போய் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பல பேர்த்திட்ட ஏமாந்து போகிறது, டாக்ஸிக் பீப்புள்கிட்டலாம் ஏமாந்து போகிறது, இந்த மாதிரி சீட்டிங், ஃப்ராட் இந்த மாதிரி விஷயத்தில் ஏமாந்து போகிறது, இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் எதேதோ வந்து இஷ்டத்துக்கு செய்கிற மாதிரியான இன்செக்யூரிட்டி என்பது கண்டிப்பாக வெளிநாடு வாழ்க்கையில் இப்படி மீன்ஸ் which means ரெண்டு பேரும் இப்படி லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Okay, unfulfilled emotional needs. Yes, நம்மளோட எமோஷனல் நீட்ஸ் அப்படிங்கிறது ஈவன் கல்யாணம் பண்ணுறதே எதுக்காக அப்படின்னா நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷன் நீடை, இண்டிவிஜுவல் ஓரியன்டான, ப்ரைவேட் ஓரியன்டான எமோஷனல் நீட்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக தான் இல்லையா? பட் அதையே மிஸ் பண்ணிட்டு நாம் வந்து வெளிநாடு வாழ்க்கையில் வந்து போகும் பொழுது என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த ஒரு எமோஷனல் நீட்ஸ் ஃபுல்ஃபில் ஆகாதனால அதனுடைய கோபங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த வெறுப்புகள் எல்லாத்தையும் அவங்க ஒரு வேளை குழந்தைகளை வச்சுருந்தாங்கன்னா பேரண்டிங்கில் காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க அவங்களோட இன்லாஸ் மேலே, முக்கியமாக அவங்களுடைய மாமனார் மாமியார் மேலே வந்து காமிக்கிறதுக்கு, அவங்கள சரியாக பார்த்துக்காம போகிறது, இல்லை கண்ட மாதிரி செலவு பண்ணுறது, இந்த மாதிரியான பலவிதமான எமோஷனல் காம்ப்ளெக்ஸாக அவர்களுக்குள் உருவாக்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது அவங்களே அவங்களால அட்ரஸ் பண்ண முடியாது. எதுக்கு நான் இவ்வளோ கோவப்படுறேன், எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறேன், நான் முதல்ல என்னுடைய கேரக்டரே இப்படி இல்லையே, நான் இவ்வளோ டாக்ஸிக் ஆகிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருப்பாங்க. பட் இதுக்கான காரணங்கள் அப்படிங்கிறது they have a unfulfilled emotional needs, right? And reasonable conflicts. எந்த ரீசனுமே இல்லாமல் அது ஒரு சின்ன ரீசன் கூட என்ன ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பெரிய சண்டையை உங்களுக்குள்ள ஒரு பெரிய வாக்குவாதத்தை கிரியேட் பண்ணும். ஒன்றுமே இருக்காது, காலையில் இந்த விஷயத்தை செஞ்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு தான் கேட்டிருப்போம். ஏன் வந்து நீங்கள் வந்து செய்ய வேண்டியதானே, உங்களால் முடியல இருந்தானே நீங்கள் என்னை விட்டுட்டு போனீங்க அப்படி இப்படின்னு சம்மந்த சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பேச ஆரம்பித்து பாஸ்டில் நடக்கக்கூடிய இடம் மேரேஜ் அப்போ நடந்த அல்லது நம்ம இப்போ மேரேஜுக்கு முன்னாடி நீங்கள் பேசிக்கிட்ட விஷயங்களை கூட அவர்கள் வந்து அந்த நேரத்தில் சொல்லி காட்டி பயங்கரமான ஒரு சண்டைகள் இழுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு அன்ரீசனபிளான கான்ஃப்ளிக்ட் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படிங்கிறது இதுதான்.
இல்லையா? ஸோ அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங்கை வந்து எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல், அந்த மிஸ் அந்த அந்த எமோஷன்ஸுக்கு சரியான அட்டென்ஷனுங்கிறது கிடைக்கலங்கிறதுக்காக இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை போட்டு அவர்கள் வந்து ஒரு எமோஷனல் கான்ஃப்ளிக்டை உருவாக்குவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, லைக் அ பாண்டிங். ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இந்த மிஸ்ஸிங் ஃபீலிங் மூலமாக பாண்டிங்கை கிரியேட் பண்ணுமா என்றால் கண்டிப்பாக கிரியேட் பண்ணாது. That we need to understand. ஏதோ ஒரு சோசியல் கம்பல்ஷனுக்காக ஒரு மனைவியாக ஒருத்தவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம், கணவனாக ஒருத்தவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கலாம் ஒழிய உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனல் பாண்டிங் அப்படிங்கிறது நீங்கள் கடைசியாக எப்போ பார்த்தீங்களோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிருக்கும். என்னதான் வீடியோ காலை நம்ம பேசிக்கிட்டாலும் என்ன இது பண்ணிக்கிட்டாலும் கூட you know அந்த அந்த ஃபிசிக்கல் டச் அப்படிங்கிறத, அந்த ஃபிசிக்கல் ஸ்மெல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்களால் கொடுக்க முடியாது அப்படிங்கிறனால உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எமோஷனல் பாண்டிங் என்பது குறைந்து வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. That you need to understand. Okay, what to do? Make it temporary. ஒரு லாங் டைமான ஒரு foreign life கமிட்மெண்ட்டை ஏற்றுக்கொள்ளாதீர்கள் வித்தவுட் ஹேவிங் அ ஒய்ஃப். ஒரு அதிகபட்சம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேலே ஒரு வேளை நீங்கள் வெளியில் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு போயோ அல்லது நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா மூணு வருஷத்துக்கு மேலே வந்து மேக்ஸிமம் இல்லாத மாதிரியோ நீங்கள் பார்த்துக்கொள்வது ரொம்ப முக்கியமானது. அப்படி போகிறதா இருந்தால் நான் அடுத்து நீங்கள் மூணு வருஷத்துக்கு மேலே உங்களோட ஒய்ஃபை நீங்கள் கூட்டிகிட்டு தான் போகணும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இனிமேல் வராமல் இருக்கணும்னா இந்த விஷயங்களை செய்யணும். அதே மாதிரி உங்களுக்குள்ளேயே நிறைய செல்ஃப் டவுட்டு, உங்களுக்குள்ளேயே நிறைய மூட் ஸ்விங்கு, நிறைய தலைவலிங்கிறதெல்லாம் வராமல் இருக்கணும்னு சொன்னால், அந்த இன்செக்யூரிட்டியில் இருக்காமல் இருக்கணும்னு சொன்னால் this is very important thing. Make it more tem it's very you know temporary. Address individual needs. அவங்களுக்கான ஒரு உணர்வுகளை, அந்த எமோஷனல் நீட்ஸை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆளாக அவங்க சொல்ல மாட்டாங்க நேரடியாக, இல்லையா? அப்போ நான் சொன்னது போல் வந்து அவங்க வெறுப்பை தான் காட்டுவாங்க, அந்த வெறுப்பை தான் காட்டுவாங்க. பட் அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷனல் நீடு என்ன, அது எவ்வளோ நியாயமாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன செய்யலாங்கிற விஷயங்களை நீங்கள் பாருங்கள். That we need to understand very very you know we need to understand it, right? Conflict resolution. உங்களுக்குள்ளே வரக்கூடிய அதிக அதிகமான சண்டைகளை, அதிகமாக இருக்கக்கூடிய அந்த கான்ஃப்ளிக்ட்டை மேக்ஸிமம் இப்போ அந்த கவுன்சிலிங்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரீ ரீசன் தெரியவே மாட்டேது. ஏன் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறாங்க ரீசன் தெரிய மாட்டேதுன்னா, if you come for the counselling we can get a you know peaceful ஒரு ஒரு சரியான லாஜிக்கலான காரணத்தை முதல்ல உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ரெண்டு பேர்த்தையும் பேசுறது மூலமாக ஈஸியாக நம்மளால் வந்து அனலைஸ் பண்ண முடியும். அப்படி அனலைஸ் பண்ணுறது மூலமாக ஓகே இதான் பிரச்சனையா, ஓகே இந்த பிரச்சனை இப்போயே நம்ம முடிப்போம், இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரச்சனையும் அந்தந்த நேரங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை அந்தந்த நேரங்களே தீர்ப்பதற்கான வேலைகளை பாருங்கள், தள்ளி போடாதீங்க. That very very important thing, right? Counselling will be the best way. ஏன்னா இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக உங்களுடைய விஷயங்களை அதிகமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு இன்னும் வந்து எஃபெக்டிவாக நம்மளால் வந்து ஹெல்ப் பண்ண முடியும். That's a matter. So அப்படி இது பண்ணுறது மூலமாக ஈவன் உங்களுக்கு ஒரு செக்ஷன், அவங்களுக்கு ஒரு செக்ஷன், இந்த மாதிரியான செக்ஷன்ஸை வந்து பேரலாக வைக்கிறது மூலமாக ஈஸியாக நம்மளால் என்ன பண்ண முடியும்னு சொன்னால் நம்மளால் இந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தை வந்து எவ்வளோ ஸ்மூத்தாக பண்ண முடியுமோ பண்ணலாம். That's very very important thing. அதை வந்து நீங்கள் பண்ணுவதற்கான வேலைகளை பாருங்கள். That's a matter. So thank you so much. Your Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.